வீடு கட்டுதல் தொடர்பான உங்கள் கேள்விகள் மற்றும் புதுப்பிப்புகள் பற்றிய எங்கள் நிபுணர்களின் ஆலோசனையை பெற கருத்துக்கள் பெட்டியில் கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யவும். நிலநடுக்கம் என்பது ஒரு இயற்கை பேரழிவு. இதனால் பல வீடுகள் இடிந்து மக்கள் தங்கள் உயிரை இழக்கிறார்கள். நிலநடுக்கத்தை எதிர்கொள்ளும் வகையில் எவ்வாறு வீடுகளை கட்டுவது என்பது பற்றி பார்ப்போம். பூகம்ப வல்லுநர்கள் நாடு முழுவதும் உள்ள நில அதிர்வு மண்டலங்களை அடையாளம் கண்டுள்ளனர். இந்த மண்டலங்கள் வெவ்வேறு வகையான பூகம்ப அபாய நிலைகளை அடிப்படையாக கொண்டவை. மேலும் அந்த பகுதியில் எந்த அளவிலான நிலநடுக்கம் ஏற்படும் என்பதை நம்மால் தோராயமாக மட்டுமே மதிப்பிட முடியும். இந்திய நில அதிர்வு குறியீடுகள் இவை சில அளவுருக்கள் மற்றும் விதிமுறைகளை உள்ளடக்கியது. இவை பூகம்பங்கள் காரணமாக கட்டமைப்புக்கு ஏற்படும் சேதத்தை குறைப்பதில் பயனுள்ளதாக இருக்கும். கட்டுமானத்திற்கு முன் உங்கள் கட்டமைப்பு பொறியாளரிடமிருந்து அதை பற்றிய கூடுதல் தகவலை பெறுங்கள். கட்டிடங்களின் வடிவம் எளிமையான பெட்டிகள் போன்று இருக்க வேண்டும். இந்த அமைப்பு நீண்ட காலத்திற்கு அழுத்தத்தை தாங்கும். இது படிக்கட்டுகளின் அமைப்புடன் தொடர்புடையதாக இருந்தால் அதனால் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. இம்மாதிரியான நிலையில் இரண்டிற்கும் இடையே சிறிது இடைவெளி இருக்க வேண்டும். நிலநடுக்கத்தால் செங்கல் கட்டுவேலை மிகவும் பாதிப்புக்குள்ளாகிறது. செங்கற்களால் கட்டப்படும் சுவர்கள் நீளமாகவும் மெல்லியதாகவும் இருக்கக்கூடாது. அவற்றின் கதவுகள் மற்றும் ஜன்னல்கள் அளவில் சிறியவையாக இருக்க வேண்டும். மேலும் அவை மூலைகளில் இருக்கக்கூடாது. நிலநடுக்கத்தை எதிர்கொள்ளும் வகையிலான வடிவமைப்புகளில் கிடைமட்ட பட்டைகள் மிகவும் முக்கியமானவை. இவற்றினால் முழு வடிவமைப்பும் ஒரே யூனிட் போல மாற்றப்படுகின்றன. வெளிப்புற நுழைவு வாயிலில் நிலைக்கதவு மற்றும் ஜன்னல்களுக்கு மேல் ஒரு தொடர்ச்சியான லிண்டல் பேண்ட் இருக்க வேண்டும். ஸ்லாப் மட்டத்திலும் ஒரு தொடர்ச்சியான பீம் இருக்க வேண்டும். அடித்தளத்திலிருந்து மேற்கூரை வரை வெர்டிகல் ரீஇன்போர்ஸ்மெண்ட்டை நிறுவுவதன் மூலம் கட்டிடத்தின் அமைப்பு பூகம்பத்தின் அழுத்தத்தை தாங்கும் திறனை பெறுகிறது. ஆர்சி ஷியர் சுவர்களின் உதவியுடன் நீங்கள் கட்டமைப்பை வலுப்படுத்தலாம். இது நிலநடுக்கங்களை தாங்கக்கூடிய ஒரு பயனுள்ள அமைப்பாகும். இதில் தரைமட்டத்திலிருந்து மேல்கூரை வரை தொடர்ச்சியான செங்குத்து சுவர் அமைக்கப்படுகிறது. இவையே நிலநடுக்கத்தை தாங்கக்கூடிய கட்டுமானம் குறித்த சில விஷயங்கள். இது தொடர்பான ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே உள்ள கருத்து பிரிவில் அவற்றை பகிரவும். வீடு பற்றிய விவரங்களை அல்ட்ராடெக்கில் பாருங்கள்.